Hi students, welcome back to Only One Marks channel. இந்த வீடியோவில் 12th Standard Tamil grammar செக்ஷனில் சொல்லை பிரித்தும் சேர்த்தும் பார்த்துடலாம். இது வந்து இயல் 4ல் இருக்குது. ஸோ Padidaa.com இந்த வெப்சைட் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட் தேவையான study plan and important questions இருக்குது. வெப்சைட் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட் கொஷின் போயிடலாம். பலகை. ஸோ இது வந்து ஃபுல் வேர்டாக வச்சு நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணோம், ஸ்ப்ளிட் பண்ணியும் சென்டென்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணோம். இப்போ ஃபுல் வேர்டு வச்சு ஒன்று பார்த்துடலாம். பலகையால் ஆன மேசையில் உணவு உண்டார். பலகைனா டெஸ்க்கு. ஸோ பலகையால் ஆன மேசையில் உணவு உண்டார். நெக்ஸ்ட் ஸ்ப்ளிட் பண்ணிடலாம். பல ப்ளஸ் கை. பல கைகள் ஒன்றிணைந்து வெற்றியை தமதாக்கின. நிறைய பேர் ஒன்றா சேர்ந்ததுனால வெற்றி பெற்றாங்க அப்படின்ற மீனிங் தான் வந்து செகண்ட் சென்டென்ஸ்க்கு. ஓகேவா? பல கைகள் ஒன்றிணைந்து வெற்றியை தமதாக்கின. நெக்ஸ்ட் ஒன் போயிடலாம். தாமரை. தாமரை குளத்தில் பூக்கும். First sentence. இப்போ ஸ்ப்ளிட் பண்ணி தா ப்ளஸ் மறை. இப்போ மறைக்கு மீனிங் வந்து மான், ஞாபகம் வச்சுக்கோங்க. தானா தாவுதல். ஸோ தாவுகின்ற மானை பிடிக்க முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் வந்து தாமரை குளத்தில் பூக்கும். நெக்ஸ்ட் ஸ்ப்ளிட் பண்ணால் தாவுகின்ற மானை பிடிக்க முடியாது. நெக்ஸ்ட் ஒன் கோவில். நாங்கள் நேற்று கோவிலுக்கு சென்றோம். First one. Next split பண்ணிடலாம். கோ ப்ளஸ் இல் அப்படின்னு சொல்லிட்டு கோனா வந்து இங்கே அரசன், இல்லுனா வந்து வீடு, இல்லம். ஓகேவா? இதை வச்சு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணோம்னா அரசனின் வீடு அழகாக உள்ளது. ஓகேவா? நீங்கள் இதெல்லாம் ஸ்ப்ளிட் பண்ணணும், இது எழுதணும்னு அவசியம் கிடையாது. வெறும் ரெண்டு சென்டென்ஸ் மட்டும்தான் எழுதணும். இதுவும் இதுவும் மட்டும்தான் எழுதணும். வேணால் நீங்கள் இதை ஸ்ப்ளிட் பண்ணி வேணால் எழுதிக்கலாம். ஓகேவா? தப்பு கிடையாது. கோ ப்ளஸ் இல் அப்படின்னு போட்டுக்கோங்க. ஓகே, அரசனின் வீடு அழகாக உள்ளது. நெக்ஸ்ட் ஒன் போயிடலாமா? வெங்காயம். வெங்காயம் கண்ணீரை வரவழைக்கும். First sentence. Next split பண்ணுறோம். வெம் ப்ளஸ் காயம். இப்போ வெம்னா வந்து ஹீட். ஸோ அடுப்பின் வெம்மை தாங்காமல் கையில் காயம் ஏற்பட்டது. அடுப்போட சூடு தாங்காமல் கையில் காயம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறோம். இதான் செகண்ட் சென்டென்ஸ். நெக்ஸ்ட் தலைமை. நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் சென்னையில் உள்ளது. ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்றாங்க? சென்னையில் இருக்குன்றாங்க. ஸோ இந்த தலைமைக்கு மீனிங் வந்து ஹெட் ஆஃபீஸ். நெக்ஸ்ட் ஸ்ப்ளிட் பண்ணிடலாம். தலை ப்ளஸ் my. தலையில் வந்து மை இருக்குது அப்படின்றாங்க. ஓகேவா? டை அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அவள் தலையில் இருந்த முடியில் மெய் படிந்திருந்தன. அவள் தலையில் இருந்த முடியில் மெய் படிந்திருந்தன. மைனா டை அடிச்சிருக்காங்க தலையில். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.